வணக்கம். இந்த பிரபஞ்சம் அப்படின்ட்டு சொல்லக்கூடியது வந்துட்டு என்ன அப்படிங்கிறது எனக்கு வந்துட்டு என்ன ஃபீல் ஆகுதுன்னா, பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லக்கூடியது, சரிங்களா, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனையுமே நம்ம உடம்புக்குள்ளேயும் அந்த பிரபஞ்சம் இருக்குது, சரியா? நம்ம உடம்புக்குள்ளேயும் இருக்குது, நாமளும் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் அத்தனை பொருட்களும் அந்த உயிரற்ற உயிரோடு இது இருக்கக்கூடிய அத்தனை என்ன விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா அதுதான் பிரபஞ்சம் சொல்கிறது, சரிங்களா? அதுதாங்க. இப்போ சில மனிதர்கள் மூலமாக நமக்கு என்ன அந்த இறை ஆற்றல் நமக்கு சில விஷயங்களை சொல்லும். ஆனால் நம்முடைய அந்த ஒரு அறியாமையினால் நம்ம அதை வந்து காதில் எடுத்துக்க மாட்டோம். நமக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ட்டு இருப்போம் நம்ம, சரிங்களா? ஆனால் அது பார்த்திங்கன்னா அது வந்து நமக்கு வந்துட்டு எவ்வளோ பெரிய தீங்கு நம்ம பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது காலத்துடைய கையில் தான் வந்துட்டு அது வந்து இருக்குது, சரிங்களா? அது மாதிரி நம்ம வந்துட்டு எல்லாமே இப்போ வந்து பேர்ட்ஸ், இப்போ நான் அதையும் ஒரு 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 பேர்டு பார்த்தேன். சின்ன சின்ன புறா, ஆனால் அப்படியே வந்துட்டு நீந்திட்டுருக்கு, நீந்திட்டுருக்குன்னா என்ன, பறந்துட்டுருக்கு, சரிங்களா? இப்போ நம்ம பிள்ளைங்களை நம்ம எவ்வளோ கேர் எடுத்து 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 நம்ம வந்துட்டு அதை வந்து வளர்த்து வளர்த்து நம்ம கொண்டு வரோம் சொல்லுங்கள். அது வேஸ்ட்டுங்க. அந்த மாதிரிலாம் வந்து வளர்க்குறது வேஸ்ட்டு, சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் வளர்க்குறீங்கன்னா என்ன, அது வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு அவங்களுக்கான விஷயங்களை அவங்க செய்துக்க முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. ஏன்னா நீங்கள் தான் இருக்கீங்கள, நீங்கள் பார்த்துக்க போகிறீங்க. அப்போ வந்து அந்த ஆன்மா அவங்கள பற்றி யோசிக்காதுல்ல. இப்போ அந்த சின்ன குட்டி புறா மட்டும் ஏன் தனியாக பறந்து சொல்லு, ஏன் தனியாக வந்து வந்து பறந்துச்சு சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னா அதை பற்றி அது அது யோசித்து அது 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 செயல்படுத்துது அதை, இல்லையா? இந்த மாதிரி தான் நம்ம குழந்தைகளையும் சரி, நம்ம வந்து நம்ம குழந்தையிலேருந்தே நம்ம இந்த மாதிரி நம்ம பழக்கிறோம் அப்படின்னா என்ன, நமக்கு நம்ம வந்து வந்து ஒரு ஹாப்பியாக இருக்கலாம், சரிங்களா? இவ்வளோ விஷயங்கள் நம்மக்கிட்ட இருக்குது, கொட்டி கிடக்கு, நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. அதை நம்ம எதை சூஸ் பண்ணி நம்ம வந்து எடுத்து நம்ம வந்து உள் வாங்கி நம்ம செயல்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறது தான் நம்முடைய வெற்றியே இருக்குது.